இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சு?
இங்கே எக்ஸாம் நமக்கு ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ அப்படிங்கிற மூணு ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷனில் தான் அந்த எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒரு இதுக்கும் நம்ம ஒரு ஒரு புக்கை படிக்க முடியாது. மூணுக்கும் காமனாக இருக்கக்கூடிய புக்ஸை தான் நம்ம ரெஃபர் பண்ணி படிக்கணும். இப்போ ப்ரிலிமினரி அப்படிங்கிற ஒரு அஸ்பெக்ட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டென் யூனிட்ஸ் இருக்குது. இந்த டென் யூனிட்டுக்குமே நம்ம ஸ்கூல் புக்ஸை தான் முதல் பேசிக்காக நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்துக்கணும். நம்மளுடைய சிலபஸே எப்படி இருக்குது அப்படின்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இருக்குது. மேக்ஸ் மட்டும்தான் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்குது. அப்போ டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற ஒரு அங்கேயே உங்களுக்கு சிலபஸில் செட் பண்ணியிருக்கும் போது ஸ்கூல் புக்ஸ் மட்டுமே இந்த குரூப் ஒன் மாதிரியான எக்ஸாமை ப்ரிலிமினரி லெவல்லையும் சரி மெயின்ஸ் லெவல்லையும் சரி உங்களை கிராக் பண்ணுறதுக்கு போதுமானது கிடையாது. அப்போது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கக்கூடிய புக்ஸை நம்ம படிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். இப்போ எக்ஸாம்ஸ்க்கு எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ ஹிஸ்ட்ரி மாடர்ன் இந்தியா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா மாடர்ன் இந்தியாவில் ஸ்கூல் புக்ஸை டுவெல்த்து வரை படித்தாலுமே நம்ம எக்ஸ்ட்ரா டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு நம்ம படிச்சிருக்கணும். அப்போ டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு மாடர்ன் இந்தியாவுக்கு நம்ம என்னென்னலாம் ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னா வெங்கடேசன் அப்படிங்கிற புக்கை நம்ம ரெஃபர் பண்ணலாம். Indian freedom struggle by Venkatesan அப்படிங்கிற அந்த புக்கை ரெஃபர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஸ்பெக்ட்ரம் அப்படிங்கிறது வந்து நம்ம மெயின் அஸ்பெக்டில் தியரிட்டிக்கலாக யூஸ் பண்ணலாமே தவிர ப்ரிலிமினரி அஸ்பெக்டில் நம்ம அதை பெரிய லெவலில் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் மெயின் அஸ்பெக்ட் அப்படிங்கிற வரும்போது ஸ்பெக்ட்ரமையும் வெங்கடேசனையும் இன்டகிரேட் பண்ணி நம்ம சிலபஸ்க்கு ஓரியன்டான ஒரு ஆன்சர்ஸை நம்ம கொடுக்கணும். அதுக்கடுத்து நமக்கு மேஜராக இருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா unit eight and unit nine. Unit eight அப்படிங்கிறத எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எடுத்தோடனே ஆர்கியாலஜிக்கல் எக்ஸவேஷன் அப்படிங்கிறது தான் இருக்குது. இந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸவேஷன் அப்படிங்கிறதுக்கு நமக்கு சோர்ஸ் புக் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஸோ ஒவ்வொரு ஆர்கியாலஜிக்கல் எக்ஸவேஷன்ஸ் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸவேஷன்ஸை நேமை நம்ம ஒரு கூகுள் சர்ச் பண்ணாலே நமக்கு அது கவர்மெண்ட் ரிலேட்டடான இருக்கக்கூடிய பிடிஎஃப்ஸ் நமக்கு கவர்மெண்ட்டே, அதாவது அஃபீஷியல்ஸ் ரிலீஸ் பண்ண பிடிஎஃபே நமக்கு கிடைக்கும். அது மூலமாக நம்ம ஒரு நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் எக்ஸிபிஷன்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய பட்ஜெட்லேயே என்னென்ன ஆர்கியாலஜிக்கல் எக்ஸிபிஷன்ஸ்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். யூனிட் எயிட்ல அதுக்கடுத்து இருக்கக்கூடியது திருக்குறள் அப்படிங்கிறது இருக்கு. திருக்குறள் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது மு வரதராஜனார் உரை அப்படிங்கிறத தான் நம்ம ரெஃபர் பண்ணி பார்க்கணும். திருக்குறளுக்கு வேற எந்த உரை படித்தாலும் நமக்கு இந்த TNPSC கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு ரிலவெண்ட்டாக இருக்காது. ஸோ படிக்க வேண்டியது வந்து நம்ம மு வரதராஜனார் உரை அப்படிங்கிறத தான் நம்ம ஃபாலோ பண்ணி படிக்கணும். இதுக்கடுத்து மேஜராக யூனிட் எயிட்ல இருக்கக்கூடியது பெரியார், அண்ணா இந்த மாதிரியான பர்சனாலிட்டிஸ் பேஸ்ட் கொஸ்டின்ஸு நமக்கு கிரியேட் ஆகும். அப்போது என்னென்ன மாதிரிலாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அந்த தலைவர்கள் ரிலேட்டடான அவங்கள பற்றின சிலபஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய அவங்கள பற்றின இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம படித்தாலே இந்த எக்ஸாம்ஸ்க்கு கரெக்டாக போக முடியும். அப்போது இதுக்கான புக் என்ன அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதே தற்கால தமிழ்நாடு வரலாறு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் ஜி வெங்கடேசன் அவர்கள் எழுதின புக்கை தான் நம்ம இதை ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த புக்கில் அந்த புக்கை ஃபுல்லாகவும் படிக்க முடியாது. அந்த புக்கில் தலைவர்கள் அப்படிங்கிற டாப்பிக்கே மென்ஷன் ஆயிருக்கும். அந்த தலைவர்கள் இருக்கக்கூடிய டாப்பிக்கை மட்டும் நம்ம படித்தாலே இந்த யூனிட் எயிட்டை கவர் பண்ணுறதுக்கு போதுமானதாக இருக்கும். அதே டைமில் யூனிட் நைன் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா டெவலப்மெண்ட் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஓரியன்டான கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு ரைஸ் ஆகும். இதுக்கு எதுவுமே சோர்ஸ் புக் அப்படிங்கிறது நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி அச்சீவ்மெண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறதான் யூனிட் நைனை ஃபோக்கஸ் பண்ணி வரப்போகுது. அப்போது நம்ம ரெகுலராக பேப்பர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபாலோ பண்ணும்போது இப்போ எலெக்ஷன்ஸ் நடக்குது அப்படின்னா எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்டோடைய அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி இந்தியன் கவர்மெண்ட் அப்படிங்கிற அச்சீவ்மெண்ட் வரும். இது மட்டும் இல்லாமல் நித்தி ஆயோக்கோடைய இண்டெக்ஸ் எல்லாம் நம்ம ரெஃபர் பண்ணி பார்க்கணும். அப்போது நித்தி ஆயோக் இண்டெக்ஸில் டாப் ரேங்கிங் யார் இருக்கா, தமிழ்நாடு எந்த லெவலில் இருக்குது, தமிழ்நாடுல இன்னைக்கு நடக்கக்கூடிய குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் எப்படி இருக்குது, தமிழ்நாடுடைய ஒன் ட்ரில்லியன் எக்கனாமி எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணப்பட்டிருக்கு, ஸோ அதுக்கான தமிழ்நாடு கவர்மெண்டோட இனிஷியேட்டிவ்ஸ் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் பேசிஸில் தான் இந்த எக்ஸாம்ஸை நீங்கள் இந்த யூனிட் நைனை நீங்கள் கவர் பண்ண முடியும். மேக்ஸை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து அந்த சிலபஸில் என்ன வார்த்தை இருக்கோ அது ரிலவெண்ட்டாக இருக்கக்கூடிய நீங்கள் இன்னைக்கு ஆர்எஸ் அகர்வால் எடுத்து நம்ம பார்க்கலாம். ஆர்எஸ் அகர்வால் மட்டும் இல்லாமல் அதை தாண்டி இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸையும் நம்ம ரெஃபர் பண்ணி பார்க்கணும். அப்போ பார்த்தா தான் நம்ம ஸ்கூல் புக்கையும் பார்த்துருப்போம், ஹையர் ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கக்கூடிய ஆர்எஸ் அகர்வால் புக்கையுமே நம்ம பார்த்துருப்போம். அப்போ மேக்ஸ் அப்படிங்கிறத நம்ம ஈஸி ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். இதை தாண்டி இன்னைக்கு ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி இந்த மாதிரியான டாபிக்ஸையும் நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிருக்கணும். இன்னைக்கு ஜாகிரஃபி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸே நமக்கு போதுமான லெவலில் ஜாகிரஃபிக்கு இருக்குது. இதை தாண்டி எக்ஸ்ட்ரா நம்ம ஜாகிரஃபியில் சோசியல் ஜாகிரஃபி அப்படிங்கிற ஒரு அஸ்பெக்டில் மட்டும் நீங்கள் பார்க்கலாம். சோசியல் ஜாகிரஃபி நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா என்சிஆர்டி புக்கை ஃபாலோ பண்ணலாம். அந்த புக் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் ஜாகிரஃபி ரிலவெண்ட்டாக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரிவர் சிஸ்டம், ட்ரைப்ஸ் இவங்க ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை ஸ்கூல் புக்கை தாண்டி நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கணும். இப்போ ரிவர் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ரிவர் எங்கே ஆரிஜின் ஆகுது, எவ்வளோ லென்த் இருக்குது, ரைட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ் எது, லெஃப்ட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ் எது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும். ஒரு ரிவர் போய் ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகுது அப்படின்னா அங்கே டெல்டா ஃபார்மேஷன்ஸ் இருக்கா, எஸ்டோரி ஃபார்மேஷன்ஸ் இருக்கா, அங்கே வேற எதுவும் அங்கே எதுவும் லேண்ட் ஃபார்மேஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ஸையும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் படிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும். இப்போது அதே நம்ம பார்க்கும்போது ஜாகிரபி ரிலவெண்ட்டாக நம்ம பார்க்கும்போது என்விரான்மெண்ட் அப்படிங்கிற ஒரு டாபிக் நமக்கு ப்ரிலிமினரியில் சயின்ஸ் ஓரியன்டாகவும் வரும். அதே இது நமக்கு மெயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா என்விரான்மெண்ட் ஃபோக்கஸ் இருக்கும். இந்த என்விரான்மெண்ட்டுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு சில புக்ஸை நம்ம படிச்சு தான் ஆக வேண்டியிருக்கும். இன்றைக்கி என்விரான்மெண்ட்டில் நம்ம பிஎம்எஃப் IAS அப்படிங்கிற அந்த புக்கை நம்ம ஃபாலோ பண்ணி படிக்கலாம். அது ஒரு ஸ்டாண்டர்டான புக்கு. அந்த புக் மூலமாக நமக்கு என்விரான்மெண்ட் ரிலவெண்ட்டாக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு கிடைக்கும். எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது எக்கனாமிக்ஸ் நம்மளுடைய ஸ்கூல் புக்ஸில் அப்படியே ப்ராப்பராக மேட்ச் ஆகக்கூடிய சிலபஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எக்கனாமிக்ஸ் மட்டும்தான். ஆனால் இதில் வந்து ஒரு தியரிட்டிக்கல் நாலேஜ் மட்டும் தான் உங்களுக்கு கிடைக்குமே தவிர கான்செப்சுவல் கிளாரிட்டி அப்படிங்கிறது நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேருந்து நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ அந்த ஸ்கூல் புக்ஸுக்கு நம்ம கான்செப்சுவல் கிளாரிட்டி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டிய ஒரே ஒரு புக் எடுத்துட்டோம் அப்படின்னா Indian economic key concept by Shankar Ganesh Karuppaiah அப்படிங்கிற அந்த புக் மட்டும் படித்தாலே கான்செப்சுவல் கிளாரிட்டி கிடைக்கும். ஆனால் நம்மளுடைய கொஸ்டின்ஸ் பேப்பர் பார்த்தீங்க அப்படின்னா நான் சில நேரத்துக்கு கான்செப்சுவல் கிளாரிட்டி இல்லாமல் ஒரே ஃபேக்சுவல் பேஸ்டு கொஸ்டின்ஸாக வரும். அப்போ அந்த ஃபேக்சுவல் பேஸ்டு கொஸ்டின்ஸை நீங்கள் எப்படி நம்ம ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம வந்து எக்கனாமிக் சர்வே அப்படிங்கிற இந்தியன் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணக்கூடிய எக்கனாமிக் சர்வே நம்ம படிச்சிருக்கணும். எக்கனாமிக் சர்வேயோட சேர்த்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய இந்தியன் பட்ஜெட் படிச்சிருக்கணும். அப்படியே பேரலாக தமிழ்நாடுடைய பட்ஜெட், தமிழ்நாட்டில் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணக்கூடிய அக்ரிகல்ச்சர் பட்ஜெட், இதில் இருந்து நம்ம எக்கனாமிக் ரிலேட்டடாக இன்னைக்கு எப்படி நான் நம்மளுடைய ரெவன்யூ எவ்வளோ இருக்குது, எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ இருக்குது, நம்மளுடைய ஃபிஸ்கல் டெபிசிட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆர்பிஐ ரிலீஸ் பண்ணக்கூடிய அவங்க அவங்களுடைய இன்ஃப்ளேஷன்ஸ் லெவல் எவ்வளோ இருக்குது, நம்ம என்ன அளவுக்கு டார்கெட் வச்சிருக்கோம், இன்ஃப்ளேஷன் டார்கெட்டிங் எவ்வளோ இருக்குது, ஸோ அதுக்கு ஆர்பிஐ எடுத்த மெஷர்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாலே எக்கனாமிக்ஸை நம்ம மேஜராக கவர் பண்ணிடலாம். இதுக்கடுத்து மேஜராக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூ என்ன அப்படின்னா சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக். சயின்ஸ் டாப்பிக்கை பொறுத்தளவுக்கு லெவல்த்து டுவெல்த்து வரை சயின்ஸை படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஏன் அப்படின்னா சயின்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம டென்த் ஸ்டாண்டர்ட் வரை நம்ம நல்லா படித்தாலே போதும். இதை தாண்டி எக்ஸ்ட்ரா நம்ம படிக்க வேண்டியது வந்து அரிஹண்ட் ஜிகே அப்படிங்கிற அந்த புக் மூலமாகவும் நம்ம பேரலாக பாட்னி, சுவாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அதில் சொல்லப்பட்டதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். லெவல்த்து டுவெல்த்து படிக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம படிக்கலாம். இப்போ லெவல்த்து டுவெல்த்தை பொறுத்தளவுக்கு நமக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படிங்கிறது மெயின்ஸில் இருக்குது. இப்போ சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடக்க போகிற குரூப் ஒன் மெயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா science and technology plus pure சயின்ஸும் follow ஆயிருக்கு. ஸோ அதனால் நம்ம லெவல்த்து டுவெல்த்து புக்கை நம்ம ப்ரிலிமினரி படிக்கும்போதே படிக்கிறது நமக்கு ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும். ஸோ அதில் குறிப்பிட்ட சில டாப்பிக்கை நம்ம படிக்கலாம். இப்போ ஜெனட்டிக் இன்ஜினியரிங், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹார்மோனல் சிஸ்டம்ஸில் இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா ஃபஸ்ட்டே நம்ம இப்போ படித்து வச்சுட்டோம் அப்படின்னு, அதே மாதிரி டிசீசஸ் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம முன்னாடியே லெவல்த்து டுவெல்த்தில் இருக்கக்கூடிய புக்கை படித்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு மெயின்ஸில் அது பயங்கரமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது இந்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது ப்ராப்பராக நம்ம ஒரு நியூஸ் பேப்பர் ரீடிங் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அதில் குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம இங்கிலீஷ் ஹிந்து ரீட் பண்ணுறது வந்து ஒரு ப்ராப்பராக யூஸ் ஆகும். அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் என்னதான் நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணாலுமே ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூடைய மேகசைன்ஸை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு ஒரு ப்ராப்பராக இந்த எக்ஸாமுக்கு தேவையான ஐடென்டிஃபை பண்ணி இந்த எக்ஸாம் பேட்டர்னுக்கு தேவையான கரண்ட் அஃபேர்ஸை உங்களால் ஃபாலோ பண்ண முடியும். இதுதான் நான் ஃபாலோ பண்ண மிகப்பெரிய விஷயம். அதாவது ஸ்கூல் புக்கை மட்டுமே நான் நம்பி இல்லை, அதை தாண்டி டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் நம்ம இருக்கணும். ஸ்கூல் புக்கை மட்டுமே நம்பி போனால் நமக்கு ப்ரிலிமினரியே ஒரு ப்ரிலிமினரியை கிளியர் பண்ணுறதே மேஜர் டாஸ்க்காக ஃபாலோ ஆயிரும். ஸோ அதனால டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கக்கூடிய வேற அதர் சோர்சஸ் புக்ஸ், அதாவது இந்த எக்ஸாமை தாண்டி போயிடாமல் ஒவ்வொரு ஜாகிரஃபி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கான புக், எக்கனாமிக்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா அதுக்கான ஸ்டாண்டர்ட் புக், அதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே நம்ம ஈஸியாக இந்த எக்ஸாமை ப்ரிலிமினரி ஆஸ்பெக்ட்லேயும் சரி மெயின்ஸ் ஆஸ்பெக்ட்லேயும் சரி கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.